தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த ஆண்டு ஷூரா தீவில் திறக்கப்படவுள்ள பிரீமியர் கோல்ஃப் மைதானம். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வளர்ச்சியை கண்டுள்ள சவுதி தனியார் துறை வேலை சந்தை. நாட்டின் மிகப்பெரிய நீர் பூங்காவை திறக்கும் கிடியா. குத்தகைதாரர்கள் குத்தகை ஒப்பந்தத்தை ஆவணப்படுத்தும் போது சொத்து உத்தரவாதத்தை செலுத்த வேண்டும்.
விரிவான செய்திகள்.
செங்கடலில் உள்ள ஷூரா தீவில் முதன்மையான கோல்ஃப் மைதானம் மற்றும் கிளப் ஹவுஸான ஷூரா லிங்ஸை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் திறக்க திட்டமிட்டுள்ளதாக ரெட்சி குளோபல் அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் ஷூரா லிங்க்ஸ் பதினெட்டு துளைகள் கொண்ட கோல்ஃப் மைதானம் மெரினா மற்றும் அதைச் சுற்றியுள்ள செங்கடலின் காட்சிகளை வழங்குகிறது. கோல்ஃப் மைதானத்தின் வளர்ச்சி நீர் நுகர்வை குறைப்பதில் கவனம் செலுத்துகிறது மற்றும் இயற்கையான வாழ்விடங்களை மேம்படுத்த பாசன நீரை மீண்டும் பயன்படுத்தும் புதுமையான முறைகளை செயல்படுத்துகிறது. ஷூரா லிங்க்ஸில் உள்ள கிளப் ஹவுஸ் ஃபாஸ்டர் மற்றும் பார்ட்னர்களால் வடிவமைக்கப்பட்டது. தனித்துவமான சவுதி தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களிலிருந்து பெறப்பட்ட உத்வேகத்தை பிரதிபலிக்கிறது. கோரல் ப்ளூம் வடிவமைப்பு கருத்தை பின்பற்றுகிறது. புகழ்பெற்ற கோல்ஃப் கட்டிடக் கலைஞர் பிரையன் கார்லி ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு மீட்டர் நீளமுள்ள எழுபத்தி இரண்டு ஷூராலிங்ஸ் பாடத்திட்டத்தின் வடிவமைப்பில் ஒத்துழைத்தார். பல்வேறு விளையாட்டு திறன் மற்றும் நினைவாற்றலை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஷூராலிங்ஸ் கடற்கரையோரத்தில் அழகிய கடல் காட்சிகளை வழங்குகிறது. எதிர்காலத்தில் முக்கிய நிகழ்வுகளை நடத்தும் திட்டங்களுடன் ஆரம்ப மற்றும் அனுபவம் வாய்ந்த வீரர்களுக்கு ஏற்ற கூறுகளை உள்ளடக்கிய பாடநெறி வடிவமைப்பை கொண்டுள்ளது. தேசிய தொழிலாளர் கண்காணிப்பகம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான சவுதியின் தனியார் துறை வேலைச்சந்தை புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளது. மொத்த தனியார் துறை பணியாளர்கள் ஆண் மற்றும் பெண் சவுதி மற்றும் குடியுரிமை தொழிலாளர்களின் முறிவு, குடிமக்கள் வேலைகளில் நிகர வளர்ச்சி மற்றும் தனியார் துறையில் புதிதாக நுழைபவர்கள் பற்றிய நுண்ணறிவுகளை அறிக்கை வழங்குகிறது. ஏப்ரல் மாத இறுதிக்குள் மொத்த தனியார் துறை பணியாளர்களின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு சுமார் ஒரு கோடியே பனிரெண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்பது தொழிலாளர்களை எட்டியுள்ளது. ஏப்ரலில் பதிமூன்று லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று ஆண்கள் மற்றும் ஒன்பது லட்சத்து எழுபதாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பெண்கள் உட்பட மொத்தம் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பது சவுதியர்கள் தனியார் துறையில் பணிபுரிந்துள்ளனர் என்று அறிக்கை தெரிவித்துள்ளது. எண்பத்தி ஐந்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆண்கள் மற்றும் மூன்று லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் பெண்கள் உட்பட தனியார் துறையில் பணிபுரியும் வெளிநாட்டினரின் மொத்த எண்ணிக்கை எண்பத்து ஒன்பது லட்சத்து பதினேழாயிரத்து எண்ணூற்று அறுபது ஆகும். ஏப்ரல் மாதத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து சவுதி குடிமக்கள் முதல் முறையாக தனியார் துறையில் நுழைந்தனர்.
பொழுதுபோக்கு மற்றும் சுற்றுலா வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கும் வகையில் கிடியா இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் சவுதி அரேபியாவில் ஆறு கிடியா சிட்டியுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திறக்கப்படவுள்ள ஒரு அற்புதமான நீர் பூங்காவான அக்வாரேபியா திட்டங்களை வெளியிட்டுள்ளது. அக்வாரேபியா நான்கு உலக சாதனை படைத்த சவாரிகள் மற்றும் குடும்ப நட்பு அனுபவங்கள் உட்பட சிலிர்ப்பூட்டும் இடங்களை கொண்டுள்ளது. ஆறு கிடியா நகரம் இருபத்தி எட்டு சவாரிகள் மற்றும் ஐந்து ரெக்கார்ட் கோஸ்டர்கள் உள்ளிட்ட ஈர்ப்புகளுடன் அட்ரினலின் எரிபொருளான அனுபவத்தை உறுதியளிக்கிறது. கிடியா நகருக்குள் அமைந்துள்ள இந்த இரண்டு பூங்காக்களும் பார்வையாளர்களுக்கு உற்சாகமான பொழுதுபோக்கு அனுபவத்தை வழங்குகின்றன. பத்தாயிரம் வேலைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கவனம் செலுத்துவதன் மூலம் பொருளாதார பல்வகைப்படுத்தல் மற்றும் உள்ளூர் சுற்றுலா வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. அக்வாரேபியா மற்றும் சிக்ஸ் பிளாக்ஸ் கிடியா சிட்டி ஆகியவை நீர் பயன்பாடு மற்றும் கழிவு மேலாண்மைக்கான அதிநவீன தொழில்நுட்பத்தை எடுத்துக்காட்டுகிறது. அக்வாரேபியாவின் அறிமுகமானது உலகளாவிய பொழுதுபோக்கு மையமாக மாறுவதற்கான கிடியா நகரத்தின் பயணத்தில் மற்றொரு மைல்கல்லை குறிக்கிறது. சொத்தை சேதமின்றி திரும்பப் பெறுவதை உறுதி செய்யும் நோக்கத்தில் ஒப்பந்தத்தை முடிக்கும் நேரத்தில் வாடகை சொத்துக்கு உத்தரவாதம் அளிக்க குத்தகைதாரர்களை ஒருமுறை பணம் செலுத்துமாறு சவுதி ஏஜார் தளம் கட்டாயப்படுத்தியுள்ளது. நடுநிலை கட்சியாக ஏஜார் போர்ட்டலில் தொகை டெபாசிட் செய்யப்படும். ஒப்பந்தத்தின் காலாவதி அல்லது ரத்து செய்யப்பட்டவுடன் பரஸ்பர ஒப்புதலுக்கு பிறகு வீட்டு உரிமையாளருக்கு வீட்டு பிரிவை திரும்புவதற்கான படிவம் வழங்கப்படும். மேலும் இரு தரப்பினருக்கும் செலுத்த வேண்டிய தொகைகள் தானாகவே அந்தந்த மின் பணப்பைகளில் நிலுவைகளாக திருப்பி அளிக்கப்படும். வாடகை செயல்முறையை கண்காணித்து அதன் செயல்பாடுகளை திறம்பட நிர்வகித்தல், கட்சிகளின் உரிமைகளை பாதுகாத்தல், வாடகை நடைமுறைகளை எளிதாக்குதல் மற்றும் மின்னணு முறையில் ஆவணப்படுத்துதல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான சர்ச்சைகளை குறைத்தல் ஆகியவற்றை இது நோக்கமாக கொண்டுள்ளது. குத்தகைதாரர் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்வதற்கு முன் போதுமான இருப்பு இல்லை என்றால் அவர் பணத்தை வரவு வைக்க வேண்டும். உத்தரவாத தொகை தானாகவே ஏஜார் போர்ட்டலில் டெபாசிட் செய்யப்படும். ஒப்பந்தத்தை ஆவணப்படுத்திய பிறகு கணினி முன்பதிவு செயல்முறையை உறுதிப்படுத்துகிறது. ஒப்பந்தம் ஆவணப்படுத்தப்படாவிட்டால் பாதுகாப்பு வைப்புத் தொகையின் முன்பதிவு விடுவிக்கப்பட்டு குத்தகைதாரருக்கு கிடைக்கக்கூடிய இருப்பு தொகையாக திருப்பித் தரப்படும். ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏஜார் பிளாட்ஃபார்ம் மூலம் வாடகை செலுத்துவது தொடர்பான அனைத்து நிதி பரிவர்த்தனைகளும் மேற்கொள்ளப்படுகிறது என்பதை சவுதி அரேபியாவின் ரியல் எஸ்டேட் பொது ஆணையம் உறுதிப்படுத்தியது. மின்னணு வாடகை செலுத்துதல் தற்போது குடியிருப்பு ஒப்பந்தங்களுக்கு மட்டுமே பொருந்தும், வணிக ஒப்பந்தங்களுக்கு அல்ல. பில்லர் எண் நூற்று ஐம்பத்து மூன்றை பயன்படுத்தி ஏஜார் அங்கீகரிக்கும் டிஜிட்டல் பேமெண்ட் சேனல்கள் மத அல்லது சதாதாகும். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஆறு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மூன்று. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி நான்கு எட்டு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஏழு மூன்று. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.